கரண்டு வந்துச்சாட்டுக்குது.
வணக்கம். TAMIL K S R சேனலில் இன்றைய பதிவு பெண்களுக்குரிய ஒரு பகுதியாக இதில் சொல்லப்படுகிறது. ஆன்மீக கருத்துக்கள் என்றும் சொல்லலாம். வீட்டிலே விளக்கேற்றுகின்ற நேரமும் அதில் ஏற்படக்கூடிய சி விதிமுறைகள் இருக்குது. எந்த நேரத்தில் எந்த இடத்துல எப்படி வேணாலும் ஏற்றலாம், விளக்கு ஏற்றலாம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. ஐதீக முறைப்படி அதற்குரிய விதிமுறைகள் இருக்குது. அந்த விதி விளக்கு ஏற்றும் நேரத்தையும் அதற்குண்டான விதிமுறைகளையும் இந்த பதிவில் பார்ப்போம். அதாவது ஊருக்கு முன் விளக்கு ஏற்றினால் உயர்குடியாகும் என்பது முன்னோர் பழமொழி. அதாவது விளக்கு ஏற்றினால் சூரியன் உதிக்கும் முன் பிரம்ம முகூர்த்தமான அதிகாலை நாலு முப்பது மணி முதல் ஆறு மணிக்கும் மாலை ஆறு முப்பது மணிக்குள் தீபம் ஏற்றினால் மிக புண்ணியம் கிடைக்கும். விளக்குகளை நன்றாக கழுவி சுத்தமான தாம்பாளம் அல்லது பலகையில் வைக்க வேண்டும். உடைந்த கீறல் விளக்குகளை பயன்படுத்தக்கூடாது. அடுத்து ஏற்றிய பின் தீபம், அதாவது தீபம் ஏற்றிய பின் அசையாமல் பார்த்து கொள்ள வேண்டும். விளக்கிற்கு மாலை அல்லது மற்றும் மாங்கல்யமான கயிறை கட்ட வேண்டும். அல்லது மஞ்சள், குங்குமம் இவற்றையும் மங்களகரமான பொருள்களை அதில் சுடரில் இருந்து பத்தி சூடம் கொளுத்தக்கூடாது. பத்திங்கிறது ஊதுபத்தி. அதாவது விளக்கு ஏற்றிருக்கோம், அதில் தீப ஒளியிலிருந்து வேறு சூடம், கற்பூரம் போன்றவற்றை நாம் அதிலிருந்து பருத்தக்கூடாது. தீப்பெட்டியை பயன்படுத்த வேண்டும். எண்ணெயை அடிக்கடி ஊற்றாமல் முதலிலே நிரம்பி நிரம்ப ஊற்றிக்கொள்ள வேண்டும். திரிகள் புதியதாகவும் கெட்டியானதாகவும் இருக்க வேண்டும். தீபத்தின் சுடரில் மகாலட்சுமியும் ஒளியில் தீப ஒளியில் சரஸ்வதியும் வெப்பத்தில் பார்வதி தேவியும் எழுந்தருளியிருப்பதாக ஐதீக நூல்கள் கூறுகின்றன. ஆகவே எனவே தீப வழிபாடு செய்வதால் முப்பெரும் தேவியின் அருளையும் ஒருங்கே பெறலாம். ஆகவே தீப வழிபாடு செய்யுங்கள், முப்பெரும் தேவியின் அருளை பெற்று நலமோடு வளமோடு வாழுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.